கனி தரும் காலம் அன்றோ, இனியும் தாமதமே. கனி தரும் காலம் அன்றோ, இனியும் தாமதமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த புதிய மாதத்தின் முதலாவது நாளிலே உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 18, 19 வசனங்களை வாசிப்போம். காலையில அவர் நகரத்துக்கு திரும்பி வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது வழியருகே ஒரு அத்திமரத்தை கண்டு அதனிடத்திற்கு போய் அதிலே இலைகளை அன்றி வேறொன்றையும் காணாமல், இனி ஒரு காலும் உன்னிடத்தில் கனி உண்டாகாது இருக்க கடவது என்றார். உடனே அத்திமரம் பட்டு போயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டதனுடைய ஒரு நோக்கம் உண்டு. ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக கடந்து வந்திருக்கிறதான நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு கனியுள்ள ஒரு வாழ்க்கை செய்யும்படியாக கர்த்தர் இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு நாட்களாக கனி இல்லாமல் காணப்பட்டது நிமித்தமாக கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்க்கிறார். இந்த புதிய மாதத்திலிருந்தாவது ஒரு கனியுள்ள வாழ்க்கை என்னுடைய பிள்ளை வாழ மாட்டானா வாழ மாட்டாளா என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கனியுள்ள வாழ்க்கை வாழும்படியாக பரிசுத்த ஆவியானவர் இந்த நாட்களில் வாஞ்சிக்கிறவராய் காணப்படுகிறார். கனி நம்மில் நிலைத்திருக்கும்படிக்கும் முதிர் வயது வரைக்கும் கனி தர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறவராய் காணப்படுகிறார். மரம் தன்னுடைய கனியினால் அறியப்படும் என்ற கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து நம்முடைய அந்த கனிகளை வைத்துதான் இந்த உலகமானது நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவே முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தின் அந்த கடைசி அந்த வாரத்திலே பெத்தானியாவிலிருந்து எருசலேமை நோக்கி அவர் கடந்து செல்கிறார். அப்பொழுது அவருக்கு பசி உண்டாயிற்று. தூரத்திலே வழி அருகே ஒரு அத்தி மரத்தை அவர் பார்க்கிறார். அந்நாட்களில் அத்திப்பழம் அந்த சீசன் இல்லாதபடியினாலே அப்படி இருந்தும் இலைகள் மிகவும் பச்சையாகவும் அடர்த்தியாகவும் அந்த அத்தி மரத்தில் காணப்பட்டதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்க்கிறார். அவ்வாறு காணப்படும் போது கனிகள் நிச்சயமாக காணப்பட வேண்டும். ஆகையால் கர்த்தர் கனியை தேடி அந்த மரத்தண்டைக்கு கடந்து வந்து பார்க்கிறார்.
அங்கே பார்க்கிறதான பொழுது இது வெறும் பகட்டான அத்திமரமாய் கனிகள் காணப்படுவது போல தோற்றம் மாத்திரம் கொண்டுள்ள ஒரு அத்திமரமாக காணப்பட்டதை அறிந்து கொண்டதான கர்த்தர் அந்த அத்திமரத்தை பார்த்து சபிக்கிறார். இனி ஒருபோதும் உன்னில் கனிகள் காணப்படுவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சபித்தார். உடனே அந்த அத்திமரம் வேரோடு பட்டு போயிட்டு என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்கள கிறிஸ்தவமானது வெறும் மாய்மாலமான காரியங்களுக்கு நேராக நாட்களிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லாரும் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் காணப்படுகிறதான சகலவிதமான மாயையான பாவத்தை நம்பி பாவத்திற்கு பின்னாக ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். போலி விளம்பரங்களும் சமூக ஊடகம் அந்த காட்சிகளும் இந்த உலகத்தில் காணப்படும் அன்றாட செய்திகளும் ஜனங்களை நாட்களை வஞ்சித்து இழுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. நாட்களை கிறிஸ்தவ மேடைகளும் பலிபீடங்களும் சினிமா பாடல்களுக்கும் பாவத்தையும் நுழைத்து சீர்கெட்டு போய் கொண்டு காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஜனங்களும் நாட்களை என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் உண்மைக்கும் மாயைக்கும் அவைகளுக்குள்ளாக சிக்கி அகப்பட்டு கொண்டு இந்த காரியங்களை அறிய முடியாத முடிக்கு, பகுத்தறிய முடியாதபடிக்கு தவித்துக் கொண்டு காணப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நாம் வாசிக்கிறதான பொழுது ஆதி அப்போஸ்தல சபையில் முதல் பாவமானது பாசாங்கு செய்த நிமித்தமாய் கடந்து வந்தது. எப்படி என்றால், அனனியா சப்பீரா என்ற விசுவாச தம்பதியானது தங்கள் நிலத்தை விற்று முழுவதும் அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைக்கிறோம் என்று அவர்கள் பொய் சொன்னார்கள், மாய்மாலம் செய்தார்கள். அதனுடைய விளைவு மரணம் என்பதை நாட்களை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான எனக்கு தேவனுடைய பிள்ளைகளை, மாயையை நம்பி அதை ஒரு நாள் நீங்கள் பின்பற்றாதிருங்கள். பெரேயா பட்டணத்து ஜனங்களைப் போல வேதத்தோடு எல்லாவற்றையும் ஒப்பிட்டு பாருங்கள். பகட்டையும் மாய்மாலத்தையும் நம்பி ஏமாந்து போகாதிருங்கள். அது நிமித்தமாக சாபத்தையும் ஆத்தும மரணத்தையும் சம்பாதித்து விடாதிருங்கள். பதிலாக ஒரு கனியுள்ள ஒரு வாழ்க்கை செய்யும்படியாக தெய்வ சமூகத்திலே இந்த மாதத்தின் முதலாவது நாளிலே தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். உலக ஜனங்கள் உங்களில் இயேசுவை காண வேண்டும். மலை மேல் இருக்கிற ஒரு பட்டணமாக, விளக்கு தண்டின் மேல் இருக்கிற ஒரு விளக்காக வெளிச்சம் வீசும்படியாக தெய்வ சமூகத்திலே நாட்கள் நம்மை அர்ப்பணிப்போம். ஒரு கனியுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாக ஆண்டவரே என்னை உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, இவ்வளவு நாட்களாக நான் உமக்கு பிரியமில்லாத பிள்ளையா வாழ்ந்து விட்டேன், உம்முடைய சித்தம் செய்யாமல் நான் வாழ்ந்து விட்டேன், ஏனோ தானோ வந்து வாழ்ந்து விட்டேன். ஆனால் நான் உமக்கென்று கனி கொடுக்கிற ஒரு மகனாக, ஒரு மகளாக எப்பா என்னை உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி இந்த 4வது மாதத்தின் முதலாவது நாளிலே தேவ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை கனியுள்ள ஒரு வாழ்க்கையாய், பிரியமுள்ள பிள்ளைகளாக, மலை மேல் இருக்கிற பட்டணமாக, சுடர்விட்டு எரிகிற ஒரு விளக்கை போல கர்த்தர் மாற்றும்படியாக சித்தம் கொண்டு காணப்படுகிறார். தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு நிறைந்த இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்க்கையிலே ஒரு கனியை எதிர்பார்க்கிறீர் அப்பா. இவ்வளவு நாட்களும் ஒரு கனி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து விட்டோம் தகப்பனை. உம்மை பின்பற்றி உமக்கென்று வாழும்படியாய் கடந்து வந்திருக்கிற எங்கள் வாழ்க்கையிலே நீர் கனியை எதிர்பார்க்கிறீர் ஆண்டவரே. ஒரு கனியுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தாவே, உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக வாழ கர்த்தாவே ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தகப்பன் கொடுப்பீராக. ஒவ்வொரு நாட்களப்பா உம்முடைய சத்தம் கேட்டு சித்தம் செய்வதற்கு தகப்பன் அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் கொடுப்பீராக. உம்முடைய வார்த்தையின் மூலமாய் கெட்டுவீராக. உம்முடைய வார்த்தையின் மூலமா எல்லாரும் வழிநடத்துவீராக. உம்முடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து அதன்படி நடப்பதற்கேற்ற கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் நீர் கொடுத்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் எங்களை அழைத்ததின் ஒரு நோக்கம் உண்டாப்பா. நீர் எங்களை தெரிந்து கொண்டது ஒரு நோக்கம் உண்டு ஆண்டவரே. அது உமக்கென்று கனி கொடுக்கும்படியாக, அப்படி கனி கொடுக்கும்படியாய் நாளில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். அர்ப்பணித்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கனியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ தகப்பன் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
மரங்கள் எல்லாம் பரிசுத்தம் செய்யப்படும், பரிசுத்தம் செய்யப்படும். அதனால் போய் கனி கொடுங்கள். ஆமென், அல்லேலூயா. போய் கனி கொடுங்கள். ஆமென், அல்லேலூயா. போய் கனி கொடுங்கள்.